அவன் அவகிட்ட பேசுறதே இல்லைங்க அந்த பையன்கிட்ட.
ம்ஹ்ம்.
இந்த மாதிரி விஷயம் எல்லாம் சொன்னோமா அப்புறம் அவளே
பாவம் விஜி நல்லா
ரொம்ப மனசு உடைஞ்சு போயிடுவா. சரி இருங்க இருங்க, நானே மிரட்டி விடுறேன். ம் ம்
நீங்க கோச்சுக்காதீங்க. 1ஆம் நம்பர் பச்சை தெவடியா பையன். அவங்க அம்மா
தேவடியா புள்ளேன்னு அர்த்தம்.
ம் ம்
அவன் பயந்தாங்குழி. ஒண்ணு ஜி, ஒரு பொண்ணு கிட்ட ஒரு வேளை காசை வாங்கி சோற தின்றவன் ஒரு ஆம்பளையா?
ம். அது இப்படி பண்ணுது, நம்ம என்ன பண்றது?
அப்புறம் என்ன பண்றது சொல்லுங்க?
ம் ம் ம்
ஒருத்தன் அப்படி தின்றான். ஒரு பொம்பளைய மிரட்டி இல்ல இது பண்ணி ஏதாச்சும் பண்ணணும்ட்டு சோத்த தின்னணும்ட்டு ஆசைப்படுறான் அவன்.
ம்
வேலைக்கு போலாம்ல சார்?
ம்
போக மாட்டான். அவன் தம்பி கல்யாணம் பண்ணிட்டான்ல, ஏன் அவன் கல்யாணம் பண்ணல?
ம். தான் தெரியலையே.
அது முடியாது.
ம்
வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும். ஏன் தெரியலன்றீங்க?
ம் ம் ம்
இதான் மேட்ரு. நீங்க நெக்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா அவனை பாத்தீங்கன்னா செருப்பு கழட்டி அடிங்க, தப்பே இல்ல.
ம். சரி பார்த்தோன்னா மிரட்டி விடுறேன்.
இருக்காப்ல.
ஆ
நான் ஏற்கனவே விஜய் கிட்ட சொல்லியிருக்கேன், நீங்க வேணா கேட்டு பாருங்க.
ஆமாங்க.
நீங்க வேணா கேட்டு பாருங்க.
ஆ ஆ.
அவர் சொன்னாரு, நான் இந்த மாதிரி நான் வீட்டை விட்டு அவரை ஒதுக்கியே வச்சாச்சு என் தம்பிய.
ஆமாங்க, அவன்கிட்ட யார்கிட்டயும் பேசுறதில்ல.
அதுதான். ம்
யாருமே அவன்கிட்ட லிங்கே இல்ல, பேசுறதே இல்ல.
ம் ம்.
எங்க அக்கா வீட்டுக்காரர் தான் நானு.
அதுதான் அதுதான் எனக்கு தெரியும்.
நான் பேசுறதே இல்ல. அவன் ஒரு சைக்கோ மாதிரி ஏதோ ஒன்று பேசுவான்.
ஏ,
அதனால நான் அவன்கிட்ட பேசுறதே இல்ல.
நான் விஜய் கிட்ட சொன்னேன், விஜய் இந்த மாதிரி தப்பா இருக்கு விஜய், இந்த மாதிரி பேசிட்டு இருக்காப்புல உங்க அண்ணா அப்படி சொன்னதுக்கு நாங்க வீட்டை விட்டே துரத்தி விட்டோமே அவனை.
ஆ ஆ ஆ ஆ. ஆமா, அவன் சேர்த்திக்கிறதில்ல. அவனுக்கு கல்யாணம் ஆயிப்போச்சு.
ஆமா,
அவனோட அவனும் பேசுறதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
வேலைக்கு போறானா இல்லையான்னு தெரியல, என்ன பண்றான்னு தெரியல.
அவன் அவன் என்ன பண்றானே யாருக்கும் தெரியறதில்ல.
ம். அவங்க பாட்டி இறந்துட்டாங்கன்ட்டு போன மாசம் இறந்துட்டாங்கன்ட்டு சொன்னாங்க.
ம். ஆ ஆ
சதீஷோட பாட்டி இறந்துட்டாங்களா போன மாசம்.
ஆ ஆமாங்க.
அவங்க மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுக்கறத வச்சுட்டு தான் அவன் இருந்தா போல.
ம் ம்
இங்க பொண்ணுங்களை மிரட்டி காசு வாங்கிட்டு இருக்கான்.
ம்.
இப்ப நீங்களும் அவன் கூட பேசுறது கிடையாதா?
ஆஹா, நான்லாம் பேசுறதில்ல. ம்.
எல்லாருமே அவனை ஒதுக்கி வச்சிட்டீங்க வீட்டை விட்டு.
ஆ, அவன் தனியா தான் இருக்கிறான்.
அதனாலதான் இப்படி பண்ணிட்டு இருக்கான். யாராவது போயிட்டு ஏன்டா இப்படி பண்ற, வேலைக்கு போயிட்டு உழைச்சு தின்றான்ட்டு நீங்க சொந்தக்காரங்க யாராவது கேட்டிருந்தீங்கன்னா அவன் இப்படி பண்ண மாட்டான்.
ம். ஆ. அவன் யாரு சொன்னாலும் ஏத்துக்க மாட்டாங்க.
ஏன் அப்படி?
அவன் யாரு சொன்னாலும் ஏத்து பேசுவான். அதனால யாரும் அவன்கிட்ட சொல்றதும் இல்ல.
சரி, தனிமையா உழைச்சி சாப்பிட்டோம்.
உழைச்சி சாப்பிடணும். வயசு மாதிரி உழைச்சிதான் சாப்பிடணும்.
ஆமா.